வாங்கம்மா. புத்தகத்தோட தலைப்பு படைப்பாளிகளின் இலக்கு. பெரிதும் சாத்தியப்படுத்தப்பட்டது ஏரோட்டும் காலத்திலா இணையதள காலத்திலா? எது சோத்தாங்கை எது பீச்சாங்கை மலமல்லும் தொழிலாளிக்கு என்று கேட்ட அந்த கவிதையினுடைய அந்த படைப்பாளியினுடைய இலக்கு.
சாகுபடி செய்து, சில வேளைகளில் சாகும்படி செய்து வயிற்றை நிரப்புவன் தான் விவசாயி அப்படி என்று இந்த ஒரு கவிதை.
புத்தகம் இல்லாத அறையில் வைத்து பூட்டுங்கள், இரண்டொரு மணியில் இறப்பேன் என்று சொன்னார். அதனாலதான் நாங்க சொல்றோம், புத்தகம் என்பது உயிரின் சுவாசம், புத்தகம் என்பது அட்டையிட்ட அமுதம். அந்த அமுதத்தை மூன்று ஆண்டுகளாய் இந்த மண்ணிலே தந்து கொண்டிருக்கக்கூடிய நாகை நிர்வாகத்திற்கும், மூன்று ஆண்டுகளாய் அட்டையிட்ட அமுதமாம் புத்தகத்தை பருகி கொண்டிருக்கிற நாகை வாழ் மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதை தெரிஞ்சுக்கணும். பெண்களை அடிமையாய் வைத்திருந்தது ஏரோட்டும் காலம், பெண்களை விண்ணில் பறக்க வைத்து அழகு பார்த்தது இணையதள காலம்.
ஏழைக்கேற்ற எள்ளுருண்டையாக இருப்பது எங்களுக்கு பெருமைதான், எங்களுக்கு பால்கோவா தேவையில்லை என்று சொல்லி படைப்பாளிகள் அன்றைய காலத்தில் ஏரோட்டும் காலத்திலே தான் மானத்தோடு வாழ்ந்தார்கள், சமுதாய பண்பாட்டோடு வாழ்ந்தார்கள், மனிதன் என்ற பெயரிலே இருக்கிறார்கள். உங்களை பார்த்துத்தான் நாய்கள் ஜாக்கிரதை என்ற பலகை இனிமே மனிதர்கள் ஜாக்கிரதை என்று வீடுகளிலே வராமல் இருக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு விடைபெறுகிறேன்.
இந்த காலத்துல ஒழுக்கமா இருக்கிறவங்களே பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி பல விஷயங்கள். பெரியோரை போற்றுதல் என்கிற ஒன்று அன்றைக்கு இருந்திருக்கிறது, இன்றைக்கு குறைவாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இஸ்லாமியர்களுக்கு உண்டான நாகூர் தர்கா இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு உண்டான வேளாங்கண்ணி மாதாவின் சிறப்பிடம் இருக்கிறது. சிக்கல் சிங்காரவேலு கோயில் இருக்கிறது. நாகூர் திருவிழாவிற்கு வந்தவர்கள் வேளாங்கண்ணி மாதாவை பார்க்காமல் செல்வதில்லை. வேளாங்கண்ணி மாதாவை பார்க்க வந்தவர்கள் நாகூருக்கும் சிக்கல் சிங்காரவேலு ஐயாவையும் பார்க்காமல் செல்வதில்லை. இதிலிருந்தே தெரியவில்லையா, சமத்துவம் பொதிந்த பூமி நம்முடைய பூமிதான். ஆம்.
ஓரத்தில கால் வதங்கு ஈரத்தில காலையில நான் நடப்பேன் கலப்பை கொண்டுக்கிட்டு.
முன்னூறு ஆண்டு முன்னூறு ஆண்டு கால அடிமை வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்த தியாகிகளும் உத்தமர்களும் வீரர்களும் வாழ்ந்த நாட்டில் இன்னைக்கு செல்போன்ல சீட்டு விளையாண்டு அதுக்கு அந்த அவமானத்துக்கு பயந்து செத்து போற காவல்துறையினரை கூட கண்டு அவமானத்தில் வெட்கி தலைகுனிந்திருக்கின்ற காலத்தில் படைப்பாளர்.
இருக்க வாழ்க்கையில ஒரு நிமிஷம் நின்னு இந்த புக் அப்படி என்னதான் படைப்பாளி அருமையாக சொன்னாருங்க. யாரால் தமிழ்நாட்டு பிள்ளைகளின் வயிற்றுக்கு சோறும் படிப்பதற்கு கல்வியும் இலவசமாக எளிதில் கிடைத்ததோ அந்த பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசரை பெற்றெடுத்த அந்த தாயினுடைய பெயர் சிவகாமி. அதனால் தான் அந்த படத்தில் சிவகாமி என்கிற பெயரை பயன்படுத்தினேன் என்று சொன்னார் என்றால் கடலளவு இருக்கக்கூடிய வரலாற்றை கூட கடுகளவு வெளிப்படுத்தலில் பொதிக்க தெரிந்தவர்கள் இன்றைய படைப்பாளிகள்.
திபெத்தில் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காகவும் வீட்டினுடைய வருமானத்திற்காகவும் தங்கள் வாழ்க்கையை வாழ்க்கையை தியாகமாக வைத்துக் கொண்டிருக்கிற ராணுவ வீரர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? ஆக இலக்கு தற்காலத்தில் படைப்பாளிகளின் இலக்கு அனைத்துமே சமூகத்தினுடைய மாற்றம், சூழலியல் மாற்றம், சமூக மாற்றம், பொருளாதார மாற்றம், சமத்துவ தன்மை என்பதாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் இந்த மன்றம் படைப்பு என்று ஒத்துக்கொண்டிருக்கிறது. அந்த படைப்பு, அந்த சமூக அக்கறை கொண்ட படைப்பு, அந்த விழுமியங்களை நோக்கி சிந்திக்கிற படைப்புகள் அனைத்துமே இந்த காலத்தில் தான் அந்த காலத்தை விட சற்று கூடுதலாக சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியினை சொல்லி மிகச்சிறப்பாக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் உரையாற்றி இருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் இத்தனை மணிக்கு பின்னாலும் அருமையாக இருந்து கேட்டு எங்களுக்கு ஒரு பெருமையை செய்திருக்கிற அனைவருக்கும், அற்புதமான நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கும், இந்த மன்றத்திற்கு வருகை தந்த பெருமைக்குரிய பெருமக்கள் அனைவருக்கும், ஊடகங்கள் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். வணக்கம், நன்றி.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
திரு கு குகன் அவர்களை நன்றியுரை வழங்குமாறு அழைக்கிறோம்.